நாங்கள் பாஜக கூட வெறும் கூட்டணி மட்டும்தான்ப்பா வைக்கிறோம், கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இடம் இல்லை. இப்படி வந்து EPS அவர்கள் பேசியிருக்கிறது தான் மிகப்பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு EPS அவர்கள் செய்தியாளர்களை வந்து சந்திச்சாரு. அப்போ வந்து ஒருத்தர் கொஸ்டின் கேட்டாருங்க, அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லியிருக்காரு, இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டிருக்காரு. இதுக்கு உடனே EPS அவர்கள் வந்து இந்த கருத்தை வந்து மறுத்திருக்காருங்க. அமித்ஷா அவர்கள் அந்த மாதிரிலாம் சொல்லவே கிடையாது. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் ஆட்சி அமையும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காரு. அவர் கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையும் சொல்லவே இல்லை. நீங்களா தேவையில்லாம இஷ்டத்துக்கு உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி எதையாவது கிளப்பி விடாதீங்க. நாங்கள் பாஜக கூட கூட்டணி மட்டும்தான் வைக்கிறோம், கூட்டணியில ஆட்சியெல்லாம் அமையாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இந்த விஷயத்துல அமித்ஷா அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, அவர் கூட்டணியை பத்தி அறிவிக்கும் போது அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வியே இதுதாங்க, நீங்க தேர்தலில் வின் பண்ணா எப்படி ஆட்சி அமைப்பீங்கன்னு கேட்டதுக்கு அமித்ஷா அவர்கள் என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க தேர்தலில் வெற்றி பெற்றா கண்டிப்பா கூட்டணி ஆட்சி தான் வந்து அமையும், அந்த கூட்டணி ஆட்சி EPS அவர்கள் தலைமையில அமையும் அப்படின்னு தாங்க வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க, அப்போ உங்க எம்எல்ஏக்களை வந்து நீங்க மினிஸ்டர் ஆக்குவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருந்தாரு, அதெல்லாம் நாங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்துக்குவோம், இப்போ எங்களோட குறிக்கோள் எல்லாமே திமுக கூட்டணியை வீழ்த்தணும், அதுதான் எங்களோட நோக்கம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்குவோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கிளீனா இந்த மாதிரி பதில் சொல்லியிருந்தாருங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல ஏன் EPS அவர்கள் அமித்ஷா அவர்கள் சொன்னதை அவர் சொல்லவே இல்லைன்னு சொல்றாருன்னு தெரியலங்க. இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் செம்ம காண்டில் வந்திருக்காங்க. ஏன்பா பாருங்க, இப்பவே EPS அவர்கள் வந்து கரெக்டா பல்ட்டி அடிச்சு அவரோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்படி இருக்கும்போது அவரை எப்படி நம்ப முடியும்? EPS அவர்கள் கிட்ட இதை பத்தி கேள்வி கேட்டா அவர் என்ன வந்து பதில் சொல்லியிருக்கணும்? இப்ப அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரு, எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா, ஃபர்ஸ்ட் விஷயம் எங்களுக்கு டிஎம்கே வீழ்த்துறதான் மெயின்னு சொன்னாரு. இதே மாதிரி ஒரு ஆன்சரை தானே EPS அவர்களும் சொல்லியிருக்கணும். ஃபர்ஸ்ட் கூட்டணி ஆட்சியோ எந்த ஆட்சியோ ஜெயிச்சாதானே ஆட்சி அமைக்க முடியும். அப்ப ஜெயிக்கிறது தானே எங்களோட குறிக்கோளா வந்துருக்கணும். அதை விட்டுட்டு இல்லப்பா கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இடம் இல்லை, வெறும் கூட்டணி மட்டும்தானே இப்படி பேசினா பாஜக தொண்டர்கள் கடுப்பாவாங்களா இல்லையா? இப்ப இதே கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அவர் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், பாஜக தொண்டர்கள் வந்து கொஞ்சம் இறங்கி வேலை செய்வாங்க. பரவாயில்லப்பா நம்ம நல்லா ஒர்க் பண்ணா நமக்கு கொஞ்சம் மினிஸ்டர் சீட் வந்து கிடைக்கும், இதனால நம்ம கட்சிக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ரெண்டு கட்சி தொண்டர்களும் இணக்கமா வந்து வேலை செய்வாங்க. அதை விட்டுட்டு EPS அவர்கள் அமித்ஷா அவர்கள் இந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லப்பா, சும்மா நீங்களா கிளப்பி விடுறீங்கன்னு சொல்லி அந்த கருத்தை மறுத்து பேசினா பாஜக தொண்டர்களுக்கு கடுப்பாகுமா இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி அண்ணாமலை அவர்கள் மாற்றத்துக்கு அதிமுக தான் காரணம்னு பாஜகவோட தொண்டர்கள் கடுப்புல வந்திருக்காங்க.
இப்படி இருக்கும்போது எரியிறத்தில எண்ணெயை ஊத்துற மாதிரி EPS அவர்கள் இந்த மாதிரி பேசினா பாஜக தொண்டர்கள் காண்டாவாங்களா இல்லையா? அதனால அதிமுக பாஜக கூட்டணி எப்படி செயல்பட போறது அப்படின்றது EPS அவர்கள் நகர்வுல தாங்க வந்திருக்கு. கொஞ்சம் இந்த கூட்டணியை நெளிவு சுழிவா எடுத்துட்டு போய் 2026 தேர்தலில் களமிறங்கி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாதான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்று திமுக வீழ்த்த முடியும். அதை விட்டுட்டு இல்லைப்பா என்னதான் கூட்டணியாக இருந்தாலும் நாங்கள் ஒட்டவே மாட்டோம், நாங்கள் ஒரு தினுசாதான் இருப்போம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகிறது கஷ்டம்தாங்க. இனிமேலாவது EPS அவர்கள் கரெக்டான முடிவுகளை எடுக்கிறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.